காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போது ஒரு மர்டர் கேஸ், கொலை கேஸ் ஒன்று நடக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பா அம்மா, அதாவது தாய் மகன் அவனுடைய பையன், மூணு பேர். இந்த கடலூரில் ஒரு மர்டர் கேஸ் நான் போடுறான் டிவியில். இப்போது பன்னெண்டாந்தேதி கொலை பண்ணியிருக்காங்க. நேற்று தான் எல்லாத்தையும் க்ளீனாக பிடிச்சிருக்காங்க ஆளுங்களை. இதில் என்னென்னா, இந்த கொலை நடந்தது ஒரு புதுமையான இதுவாக இருக்குது. இதை போலீஸ் அதை ஹேண்டில் பண்ணது ரொம்ப சூப்பர். உண்மையிலே போலீஸுக்கு பெரிய சல்யூட் பண்ணணும். காரணம், இது யார் கொலை பண்ணான்னு ஒரு ஒரு நாலு நாளாக ஒரு ட்ரேஸ் பண்ண முடியாமல் ரொம்ப இதுவாக இருந்தது. காரணம், இப்போ நான் கதைக்கு வரேன். என்னாச்சுன்னா, அதில் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தஞ்சு வயசுக்கிட்ட இருக்கும் அவருக்கு, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு. அவர் வந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. எங்கே செகண்ட் ஹைதராபாத்லேயே எங்கே ஒர்க் பண்ணுறாரு. பதினஞ்சு நாள் ஆஃபீஸ் போனோம், பதினஞ்சு நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டிலேருந்து செய்யலாம் அப்படின்னு. அவருக்கு வந்து கல்யாணம் ஆகிடுது. கல்யாணம் ஆகிட்டு ஃபஸ்ட் ஒய்ஃபு ஏதோ அவங்க ஃபேமிலி ப்ராப்ளத்தில் அவங்க தனியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த ஹைதராபாத் அந்த கம் கம்பெனிலே ஒர்க் பண்ணுற இடத்துலையே ஒரு லேடி கூட லிவிங் டுகெதர், அதை இப்போ ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்களே. கல்யாணம் பண்ணிக்க வேணாம், கல்யாணம் பண்ணாமல் ஒரே வீட்டில் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரியே இருப்பாங்க, குழந்தையும் பிறக்கும், மே மேரேஜ் மட்டும் இல்லை, மற்றபடி எல்லாமே ஓகே அப்படின்னு. அது பேர் லிவிங் டுகெதர்னு சொல்லியிருக்கான். அதில் இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னு. சரி, அதில் வந்து அந்த லிவிங் டுகெதரில் அவங்களுக்கு குழந்த பிறந்திருக்கு. குழந்த பிறந்து அந்த பையனுக்கு பத்து வயசு ஆகுது. அந்த அம்மா என்ன ஆச்சுன்னு தெரில, ஏதோ இவங்களுக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம், ரொம்ப சைலண்ட்டாக இவங்களே பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சுட்டு அந்த அம்மா தனியாக இருக்காங்க, இவர் தனியாக இருக்கார். அந்த அம்மா கல்யாணம் ஆகிடுச்சானா அது சரியாக நான் கவனிக்கலை அப்படின்னு. இப்படி இருக்கும்போது இவங்க வந்து கடலூரில் இருக்காங்க. கடலூரில் ஏதோ ஒரு கிராமத்தில் ஏதோ ஒன்று போட்டாங்க, பேர் தெரில. இவர் இவங்க இவர் கூட இவங்க அம்மா இருக்காங்க, இவர் பையன் பத்து வயசு பையன் இருக்கான், மூணு பேர் இருக்காங்க. ஆனால் பெரிய வீடாக தான் இருக்குது அவங்களுக்கு. ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. பதினஞ்சு நாள் கம்பெனிக்கு போயிடுவார், பதினஞ்சு நாள் அதான் ஹைதராபாத் போயிடுவார், பதினஞ்சு நாள் வீட்டிலேருந்தே பண்ணுவார். இப்படின்னு இருக்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை நைட்டு அவங்க வீட்டில் இவர் வந்து கொலை பண்ணதாக சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை, அதாவது சண்டே தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, போன சண்டே தான். ஏதோ பக்கத்தில் இருந்து அந்த வீடு வந்து எரிஞ்சா மாதிரி ஏதோ புகை வந்தது அது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் அக்கம் பக்கத்துல இருந்து எல்லாம் போயிட்டு போலீஸை இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. போலீஸ் வந்துட்டு எல்லாம் கேட்குறாங்க. கேட்டுட்டு அந்த வீட்டில் என்னன்னு திறந்து கதவு உடச்சிட்டு உள்ளே போனால் கதவு வந்து வெளியே லாக் பண்ணியிருக்கு. சரி, உடச்சிட்டு உள்ளே போனால் மூணு பேருமே அருவாளில் வெட்டியிருக்காங்க. வெட்டிட்டு ஏதோ ஃபயர் பண்ணியிருக்காங்க மூணு பேருமே. அந்த குழந்தை வந்து ஒரு பத்து வயசு பையன், அவன் தனி ரூமில் இருக்கான். அம்மாக்காரி இருக்காங்க தனியாக. அவர் அந்த அம்மா பையன், அதான் நாற்பத்தஞ்சி வயசு இருந்தானே அவர் தான் பையன், அவர் தான் ஆம்பளை, அவர் தனியாக இருக்கார். இந்த அம்மா இவங்களையும் கழுத்து அறுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே இது மாதிரி பண்ணியிருக்கு. கொளுத்திருக்காங்க. அது பாதி பர்னானா மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க, எரிஞ்சிருக்கு அப்படின்னு. எதில் கொளுத்திருக்காங்க? வீட்டில் இருக்கிற துணியை வச்சே கொளுத்திருக்காங்க. கொஞ்சம் பெட்ரோல் ஸ்மெல்லும் வருது அப்படின்னு. சரி, இது யாராக இருக்குன்ட்டு போலீஸ் எவ்வளோ ட்ரேஸ் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட ஒரு ஆறு ஃபோன் பிடிக்கிறாங்க. அந்த ஆறு ஃபோன்லேருந்தும் ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தா அது வந்து இந்த ஃபார்மேட்னு ஒன்று சொல்லுவாங்க. அது ஃபார்மேட் பண்ணிட்டான். ஃபார்மேட் பண்ணிட்டோம் மீன்ஸ் அது வேறு எதுவும் ஈஸியாக நம்ம ட்ரேஸ் பண்ண முடியாது அப்படின்னு. இருந்தாலும் போலீஸ் அதுக்கும் ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க. விஜிலன்ஸ்லாம் இருக்குல்ல, அவங்க மூலிமா அதை கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா இப்போ காணாமல் போன ஃபோனை அந்த ஃபோனில் ஒரு நம்பர் இருக்கும், அதை வச்சு அந்த நம்பர் தான் மெயின். அதை கொடுத்துட்டோன்னா அது போலீஸ் ட்ரேஸ் பண்ணி அந்த ஃபோனை யார் யூஸ் பண்ணுறாங்கன்னு இவன் அவன் யூஸ் பண்ணாலே இந்த நம்பரை வச்சு இவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை வச்சு அவன் எந்த ஏரியான்னு கண்டு அந்த இதில் மேப் மேப்பில் காமிக்கும் அவர் எங்கே இருக்கான்னு வச்சு அதை வச்சு கொக்கி போட்டு பிடிச்சிடலாம் அப்படின்னு சில இதெல்லாம் வந்திருக்கு இப்போது. அது மாதிரி பார்த்தா அந்த ஆறு ஃபோனுமே யூஸ் இல்லாமல் இருக்குது. சரின்னு வச்சுருந்தேன். இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா யாருமே ஒன்றும் சொல்லலை. அப்புறம் அந்த வீட்டில் பால் போடுறவன், பேப்பர்காரங்க இவங்கெல்லாம் கேட்டால் அவங்களாம் ஒன்றுமே சொல்லலை. அவங்க அந்த வீட்டில் ஒரு நாலு வருஷம் ஒரு மெய்டு ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு அவங்கள பார்த்தா பாவம் வயசானவங்களாக இருக்காங்க. அவங்க வராங்க. அவங்க வந்துட்டு, இல்லைம்மா ஒன்றும் இல்லை, நான் பாட்டு வருவேன், வீட்டு வேலை செய்வேன், வெள்ளிக்கிழமை வந்தேன், ஒன்றும் இல்லை, நீ நாளைக்கு வா, ஒன்றும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் போயிட்டு சனிக்கிழமை தான் அவங்க வர வேணான்ட்டாங்களேன்ட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை வந்தேன். அதுக்குள்ளே பார்த்தா இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இன்னொரு அம்மா என்ன சொன்னால், அவங்க வீட்டுக்கு ஏதோ ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்களாம் இன்னொருத்தர் வீட்டில் வந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க, ஒன்றும் தெரியலையா அப்படின்ட்டாங்க. இது வந்து உடனே போலீஸ் வந்து அவங்க ஒரு டீம் போட்டு ஒரு ஏழு டீமாக பிரியுது. அதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏழு டீம்னா அது எப்படி எப்படி போகணுன்னு. இதில் வந்து அந்த கொலை நடந்த இடத்த, மர்டர் நடந்த இடத்த பார்க்குறாங்க. அந்த ரூமில் ஒரு வத்தி பெட்டி இருக்குது, ஒரு கரும்பு வெட்டுற கத்தி இருக்குது, அப்புறம் ஒரு ஏதோ அந்த கொளுத்துற, அதாவது ஃபயர் ஆகிற மாதிரி ஏதோ ஒரு பெட்ரோல் ஏதோ லைட் தட்டு ஏதோ ஒன்று இருக்குன்னு வைங்களேன், அது பேர் சரியாக தெரில, அப்படி வச்சுருக்கேன். இந்த வத்தி பெட்டியில் ரெட்டை கிளின்னு ஒன்று இருக்குது. அந்த ட்ரேட்மார்க் வச்சுட்டு போலீஸ் என்ன பண்ணுறாங்க, இது வந்து கடலூரில் தான் இது கிடைக்கும், வேறு எந்த ஊர்லேயும் இது கிடையாது.
ஒரு வைஸ் பிரசிடென்ட் அந்த கம்பெனியில் இருக்காங்க. என்ன
ஒரு சமயம் அங்கே எதனா அந்த கம்பெனி இருக்கலாம், இது வந்து இவங்க தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு அந்த வச்சுட்டு ஸோ அந்த கொலைகாரன் வந்து கடலூர்லேயே இந்த ஊர்லேயே இருக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன எவிடன்ஸ் கிளிக் ஆச்சுங்க.
யாருக்கும் பர்சனல் இல்லை.
அடுத்தது அந்த க கரும்பு வெட்டுற கத்தி ஒன்று நீட்டு கத்தி இருக்குது. இது எங்கன்னா அதை வேறு ஏதோ ஊர் சொல்கிறாங்க, இங்கே தான் இந்த கத்தி மாடலு, இது கரும்பு வெட்டுற கத்தின்னு. ஸோ அப்போ இது ஏதோ லேபர் தான் வந்திருக்கான் அப்படின்னு அது ஒரு ஐடியா பண்ணுறாங்க. சரின்ட்டு வச்சுட்டு டேஸ்ட் பண்ணுறாங்க. வீடெல்லாம் டேஸ்ட் பண்ணால் அந்த கேமராவும் சரியாக இல்லை. வீடு ஃபுல்லாக எங்கேயுமே இல்லை. எதான் என்னடான்னு யோசனை பண்ணும்போது சரி பக்கத்து வீட்டில் போய் பார்க்கலான்ட்டு பக்கத்து வீட்டில் போய்ட்டு ட்ரேஸ் பண்ணால் அங்கே வந்து ஏதோ ரத்தக்கரை மாதிரி ஏதோ கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு ஏதோ என்கொயரி பண்ணுறாங்க. அதுக்குள்ளே வேறு கதை ஒன்று உருவாகுது. அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ தகராறாகுது. ஏன்னா அங்கே வந்து அவங்க பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு வந்து ஏதோ அவங்க ஃபேமிலி ப்ராப்ளம் தனியாக வந்திருக்கா, அதுவும் இவருக்கும் அந்த லேடிக்கும் ஏதோ அந்த பொண்ணுக்கு ஏதோ லிங்க்குன்ட்டு அவங்க அப்பா ஒரு கோபத்தில் இருக்க மாதிரி அது ஒரு கட்டுக்கதை மாதிரி ஒன்று உருவாயிடுச்சு. அதாவது ஜனங்க எப்படி வேணால் பேசுவாங்க இல்லையா அப்படின்னு போலீஸ் என்கொயரியில் பார்த்துட்டு இவங்களா இருக்குன்ட்டு அவங்கள கூட்டியும் போய்ட்டு என்கொயரி பண்ணால் அவங்க ஒன்றுமே இல்லை, நான் எங்கே போகிறேன் அவங்க ஏதோ சொல்லிட்டாங்க. இது என்னடா இதுன்னு அப்படியே யோசனை பண்ணும்போது இன்னொன்று இந்த கொலை நடந்த கேஸில் ஒரு விரல் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. விரல் மீன்ஸ் இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது, அது இந்த விரல் இது கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த விரல் மட்டும் துண்டாக இருக்குது. உடனே டவுட் பட்டு இந்த மூணு பேர் கையிலையும் பார்த்தா எல்லா விரலும் கரெக்டாக இருக்குது. அப்போ அந்த விரல் வந்து கொலை பண்ண வந்தவனுடைய விரல் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஓகே, இது என்ன இது எப்படின்ட்டு அப்படியே லைனாக ஒவ்வொரு வீடாக அந்த ரோ ரோட்லேயே பார்க்குறாங்க. நாலஞ்சு வீடு தள்ளி பார்த்தா ஒருத்தனை பிடிச்சாங்க. அதாவது போலீஸ் ஒவ்வொரு வீட்லேயும் போய்ட்டு நீங்கள் எத்தனை பேர் பொதுவாக கேட்பாங்க, எத்தனை பேர் இருக்கீங்க, யார் யார் இருக்கீங்க, யார் யார் ஊருக்கு போயிருக்காங்க, எங்கே ஒர்க் பண்ண, எல்லாம் அப்படியே என்கொயரி பண்ணுவாங்க. போலீஸ் கேஸில் மட்டும் பாருங்களேன், அப்படியே பரவலாக விசாரிப்பாங்க, ஒரே இடத்துல கேட்க மாட்டாங்க. ஒருத்தர் அங்கே இருப்பார், ஒருத்தர் அந்த தெருவில் இருப்பார், இங்கே இருப்பார், அங்கே அது அது பேர் தான் என்கொயரி. அப்படி கேட்கும்போது பார்த்தா அந்த வீட்டில் இன்னும் நாலு தெரு நாலு வீடு தள்ளி ஒரு பையன் காணோம். அதாவது வீட்டில் இருந்திருக்கான், அவர் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கார். எங்கே இருக்கான்னு கேட்டால் தெரில அப்படின்றாங்க. சரி அவன் ஃபோன் நம்பர் கேட்டால் ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என் எங்கே இதுக்கு முன்னே அவன் எங்கேனா போயிருக்கானா? இல்லைங்க சார், அவன் எங்கே போனான்னு தெரில, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதுனாங்க. ஓகேன்ட்டு சரி அவனுக்கு யார் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு அவர் கேட்டால் அதில் ஒரு ரெண்டு வீடு தள்ளி இன்னொரு ஃப்ரெண்டு அவர் பிடிச்சிட்டாங்க. அவரை அவர் எங்கேயோ வெளியே இருக்கார். அவரை ஃபோன் அவனை பிடிச்சி இவனுடைய ஃப்ரெண்டு அவனை பிடிச்சிட்டு இவன் எங்கே இருக்கான்னு அவன் மூலிமா கேட்க அவன் வந்து அவன் ஃபோன்லேருந்து பண்ணும்போது இவர் பேசியிருக்கான். இவர் வந்து சென்னைக்கு வந்துட்டாருங்களாம். சென்னையில் வந்து இவர் எங்கேயோ பதுங்கியிருக்காருன்னு இதெல்லாம் ட்ரேஸ் பண்ணி இப்போது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமை நடந்ததுங்க. வெள்ளி இது என்ன பண்ணிட்டாங்க, வெள்ளிக்கிழமை கட் பண்ணிட்டாங்க. அதாவது அருவாவில் வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு சைலண்ட்டாக வீடை மூடிட்டு சனிக்கிழமை வந்து ஃபயர் பண்ணியிருக்காங்க.
நைட்டோ நைட்டாக. அது எப்படின்னு தெரில, ஃபயர் பண்ணிட்டாங்க. அந்த சிசிடிவி கேமரா பார்த்தா யாரோ வந்து போனதாக மட்டும் தெரியுது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் கிளியராக இல்லை அப்படின்னு போலீஸ் சொல்லுறாங்க. சரின்ட்டு அப்புறம் நான் ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போலீஸ்லாம் வந்து என்கொயரி பண்ணேன். கடைசியில் இது என்னான்னு கதைன்னு கேட்டால் அந்த பையன் வந்து சொல்கிறான், அவன் வந்து நல்ல பேராச்சு ஆனந்து ஏதோ ஒன்று வருது அப்படின்னு. அவன் வந்து அம்மா அப்பா, அதாவது அப்பா இல்லாத பையன், அவங்க அப்பா இல்லாத பையன், அவங்க அம்மா வந்து போன ஜனவரியில் தான், இப்போது ஒரு நான் ஆறு மாதம் முந்தி நினைக்கிறேன், I think like அப்படி தான் இருக்கும். ஆறு மாதம் முந்தி திடீர்னு ஓடுற ட்ரெயினில் போயிட்டு சூசைட் பண்ணிட்டாங்க. சூசைட் பண்ணுவேன் இந்த பையன் தனியாகிட்டான், அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு. இப்படி இருக்கும்போது இந்த பையன் வந்து அவனுக்கு மனசுக்குள்ளே நம்ம அப்பா அம்மாவுக்கும் இந்த ஆளுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குதுன்னு அவன் சொல்லியிருக்கான், கேட்டு கேள்விப்பட்டான் பொழுது. அதனால் அவன் ஒரு பழி வாங்குகிற இதில் இருந்திருக்கான். அந்த மோட்டில் ஏதோ வரும்போது இந்த முந்தா நாள் ஏதோ வெள்ளிக்கிழமை தான் இந்த மர்டர் நடந்தது. அது முன்னே ஒரு ஒரு நாலு நாள் முந்தி ஏதோ அவன் அந்த பையனை பார்த்து இந்த அம்மா, அதாவது இந்த ஆளுடைய அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அறுபது வயசு இருக்குன்னு வைங்களேன், அவங்க என்ன சொன்னா, டேய் உனக்கு என்னடா நீ அனாதை பையன்டான்னு ஏதோ பேச்சில் சொல்லிட்டாங்க. அது அவனுக்கு சுருக்கணாயிடுச்சு. நம்ம எப்படி அனாதை ஆவான், நம்ம அம்மாவை இவனால் தானே சேர்த்தான் அப்படின்ட்டு அந்த ஒரு பழிவாங்கும் படலம் அவனுக்கு உருவாகி போச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அவன் அதை மனசில் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு இவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டான். போயிட்டு அது பெரிய டோர், மர டோர் மாதிரி இருக்குது காமிக்கிறாங்க. அந்த மர டோர் பின்னாடி ஒளிஞ்சிட்டான். இவங்க வந்து எல்லாம் அவன் எட்டு மணிக்கே போய் ஒளிஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாம் கதவு மூடிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த கதவு தட்டுற சவுண்டு மாதிரி எது கே ஏதோ சவுண்டு கேட்டு அந்த பையன் வந்திருக்காரு. யார் அந்த நாற்பத்தஞ்சி வயசு ஆள். வரும்போது அவரை போட்டாங்க. அருவா வெட்டு வெட்டிட்டான். வெட்டின உடனே அவனும் இன்னொருத்தனும் ரெண்டு பேர் போயிருக்காங்க, வெட்டிட்டாங்க. அது வெட்டின்னு கேட்டுட்டு அந்த அம்மா வந்திருக்காங்க. உடனே அந்த அம்மா வந்து வெட்டிட்டான், அவன் பாட்டு போயிருப்பான், ஏன்னா அவனுடைய பழி வந்து அந்த ஆளை தான் போடணுன்னு. இந்த அம்மா வேறு வந்துட்டாங்க, இது எங்கே சொல்லிட போதுன்ட்டு இதையும் போட்டான். இந்த அம்மாவையும் கழுத்தை வெட்டியாச்சு. வெட்டிட்ட உடனே அந்த பேரன் பாவம் பத்து வயசு பையன் தூங்கிட்டு இருந்தான் பாருங்க. அவன் ஏதோ அலறல் சவுண்டு இவங்களே உள்ளே போயிருக்காங்க. போயிட்டு இந்த பையன் நம்மளை காமிச்சு கொடுத்தாலும் கொடுப்பான், அவனையும் போட்டாங்க. ஸோ மூணு பேரையும் வெட்டு அந்த வீட்டை ஏதோ கொஞ்சம் ஜொல்லு எடுத்துன்னு எஸ்கேப் ஆகிட்டாங்க. இதுதாங்க விஷயம். இது போலீஸ் எவ்வளோ அழகாக ட்ரேஸ் பண்ணி பிடிச்சி இன்றைக்கி அவர் உளறிட்டார். ஏன்னா அதை போடுவாங்க அடிக்கடி, போலீஸ் தன் தன்னுடைய ஸ்டைலில் தன்னுடைய தனி பா பாணியில் விசாரித்தது அப்படின்னு போடுவான். அந்த ஸ்டைல்லாம் நமக்கு தான் தெரியுமே. எவனா திருடினா கூட திருடினு திருடனை பிடிப்பாங்க. அப்புறம் பார்த்தா காலில் பெரிய கட்டு இருக்கும். கேட்டால் பாத்ரூமில் வழுக்கி விட்டாங்க. அது அந்த என்ன பாத்ரூம்னு நமக்கு தெரியும். எப்போவுமே மேலே பிரிட்ஜிலேருந்து விழுவார், கால் ஒஞ்சிடும். இல்லை அப்படி பண்ணால் தான் இதுவும் கொஞ்சம் குறையும், திருட்டு பயமும் கொஞ்சம் அடங்கும். அதுக்காக தான் அதுவும் சொல்கிறேன். சரி, ஏன்னா இந்த போலீஸுடைய இதை நான் ரொம்ப பாராட்டுறேன். அருமையாக பிடிச்சிருக்காங்க.
இது வந்து எனக்கு இப்போ இல்லைங்க, நைன்டீன் எயிட்டிலே நான் ஆஃபீஸ் அதாவது டியூட்டியில் சேர்ந்த புதுசில் அப்போ நான் சிந்தாப்பேட்டை இருந்தேன். எங்களுக்கு வந்து அப்போல்லாம் பர்மனெண்ட் ஆகலன்னு வைங்களேன், ஒரு சேல்ரி மாதிரி வரும். எங்கள் ஆஃபீஸ் வந்து சென்ட்ரலில் இருக்கும், மெயின் ஆஃபீஸு. அங்கேருந்து கேஷியர் வருவாங்க, மொத்தமாக அங்கே வரும். அங்கேருந்து கேஷியருங்க ஒவ்வொரு பிரான்ச்சுக்காக போவாங்க. Egmore, G P O, central, part town அப்படின்னு ஒரு நாலஞ்சு ஆஃபீஸ் பிரிவாங்க. ஏன்னா அங்கங்கே ஒர்க் பண்ணுறவனுக்கு அங்கேயே போய் சம்பளம் தரணும், இல்லாட்டி அவன் டியூட்டியை விட்டு வருவான், அங்கே டியூட்டி சஃபர் ஆகுன்ட்டு இதுக்குன்னு மொபைல் கேஷியர் மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம ஆளுங்களே வருவாங்க. அப்படி வரும்போது ஆட்டோவுக்கு அலௌடு, ஆட்டோவில் போய் நீங்கள் போகலான்ட்டு ஆட்டோவுக்கு பத்து ரூபா அப்போது சார்ஜ் பண்ணுவாங்க. அப் அண்ட் டவுனுக்கு பத்து ரூபான்னு. சில பேர் என்ன பண்ணால் ஆட்டோவில் போகாமல் பஸ்ஸில் வந்துடுவாங்க. சென்ட்ரலில் பஸ் ஏறி எக்மோர் இறங்கிடலாம், இறங்கிட்டா அது ஒரு அப்போல்லாம் டிக்கெட் மூணு ரூபா தானே, மூணு ரூபாவில் முடிஞ்சிடும் அப்படின்னு இப்போ வரும்போது யாருன்னா டூ வீலரு, அப்போல்லாம் ஸ்கூட்டர்லாம் ரொம்ப கம்மி, சைக்கிள் தான், அதில் போயிடலான்ட்டு அந்த இதில் வருவாங்க. அப்படி வரும்போது ஒரு கேஷியர்கிட்ட, அதான் நம்ம நண்பர் இப்போ இறந்துட்டாருன்னு வைங்களேன், அவர்கிட்ட இந்த லெதர் பேக் மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை டிபார்ட்மெண்ட்டே தருவாங்க. அதில் வந்து வெறும் நூறுரூவாவில் மூணு மூணு கட்டுங்க அப்படின்னா முப்பதாயிரரூவா தான் மொத்தமே. அப்போல்லாம் சம்பளம்லாம் அவ்வளோ தானே, எழுநூற்றி ஐம்பது ரூபா தானே மொத்த சம்பளமே அதுதான். அதில் வந்து ரெக்கார்ட்லாம் போக நானூறு, ஐநூறு, அறநூறு கிட்ட அப்படி தான் வரும் எல்லாருக்குமே. அப்போல்லாம் நான் கன்ஃபார்ம் ஆகலை, கன்ஃபார்ம் ஆனவங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு. அவர் வரும்போது மூணு கட்டு தான், மூணு நூறுரூவா நோட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு கட்டு. வந்துட்டு எல்லாம் வந்தோடனே வந்துட்டார் கேஷியர் வந்துட்டா ஒரே கலாட்டா பண்ணி அவரை உட்கார வச்சு, ஏன்னா சம்பளமாச்சு கொஞ்சம் நல்லா அவருக்கு வரும்போது டீ காஃபிலாம் கொடுத்தாங்க. எல்லாம் கொடுத்துட்டு அப்படி ஓப்பன் பண்ணானுங்க. பார்த்தா கீழே அவனை தூக்கி போட்டுக்கிறான். போட்டு ஒரு கட்டு எடுத்துட்டுருக்கான். அவ்வளோதான், அவருக்கு மயக்கமாக வந்துடுச்சு. பத்தாயிரரூவா போயிடுச்சே, அது பெரிய அமௌண்ட் அது. ஏன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு பத்தாயிரரூவா பாருங்கள் எவ்வளோ பெருசு அது. அவருக்கு மயக்கம் வந்துச்சு. உடனே சரின்ட்டு அவருக்கு எல்லாம் தெளிய வச்சுட்டு, அப்போ வந்து ஃபோன் வசதி கிடையாது, மொபைல் கிடையாது, ஏன் டெலிஃபோனே போ எங்கள் ஆஃபீஸில் மட்டும்தான் இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸ்னால எங்கள் ஆஃபீஸில் மட்டுமே இருக்கும். எங்கள் ஸ்டேஷன் எக்மோர் ஸ்டேஷனில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அவங்களே ஃபோன் பண்ணால் இங்கே வந்து தான் பேசுவாங்க எங்கள் ஆஃபீஸில் வந்து. அதனால் எங்களுக்கு போலீஸ்லாம் கொஞ்சம் நல்ல பழக்கம். அப்போது அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க வந்தாங்க. எப்படி போச்சு ஏதா போச்சு எல்லாம் கேட்டாங்க. கேட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் சார், இன்னும் ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் உங்கள் பணம் கேட்டுட்டோம் போதுமா நீங்கள்? ஏன்னா அவர் வந்து ஒரு மாதிரி ஃபங்க் ஆகிட்டார், வேர்வை வேர்த்து கொட்டுது, அவருக்கு என்ன ஆகிட போகுதுன்ட்டு போலீஸ் சொல்லிட்டாங்க, இன்னும் டூ ரெண்டு மணி நேரத்தில் உங்கள் பணம் கிடைக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க. என்ன எங்கே ஏறினீங்கன்னு அவர் சொன்னார், நான் ஜிஹெச் கிட்டே ஏறினேன்.
எக்மோர் வந்து இம்பாலா, அப்போல்லாம் இம்பாலா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும் கிணத்து லைனில், அங்கே வந்து இறங்குனேன், இதுதான் விஷயம். சரி என்ன டைம்? நான் ஏறும்போது மணி பத்து, இறங்கும்போது பத்தே கால். ஓகே விடுங்க நான் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க அவன் கேஷுவலாக. ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் சொன்ன மாதிரியே ஒன்றரை மணி நேரத்தில் ஒரு அப்போல்லாம் ஏட்டுன்னு தான் சொல்லுவாங்க, அவர் வரார். வந்து சார் உங்களை சார் கூப்பிட்டார் பாருங்கள். சரின்னு இவர் போகிறதுக்குள்ள அங்கே அந்த இன்ஸ்பெக்டர் அவரே வரார். யார் ஸ்டேஷனுக்கு இருக்கிற ஆள், அவரே எங்கள் ஆஃபீஸுக்கு வந்துட்டார். வந்துட்டு இந்தாங்க உங்கள் க பணம், அதே கட்டுங்க, ரிசர்வ் பேங்க் சிம்பிளோடு தரார். எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இதுன்னு. சரியாங்களா? அவருக்கு ரொம்ப இதாகிட்டு, சார் ஒரு நூறுரூவானா எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. ஒன்றும் வேணாம் வேண்டாம், நீங்கள் நீங்கள் பாட்டு இருங்க, ஃப்ரீயாக இருங்க, இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க, அப்படிலாம் வராதிங்க, பஸ்லெல்லாம் வராதிங்க அப்படின்னு அப்படின்னு போயிட்டார். எனக்கு இன்னும் எங்கள் சீனியர் ரெண்டு பேர் இருந்தாங்க அப்போது. எங்கள் எங்கள் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கார். அப்போல்லாம் சூப்பரண்ட் கிடையாது, பிளாட்ஃபார்ம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க, அவங்க தான் மேலதிகாரிங்க. அவரும் நாயுடு தான். சரி நான் அவரும் சேர்ந்து, சார் அவர் போய் கேட்கலாம், அது எப்படி கேஸுன்னு. ஏ வேணாம்ப்பா அதெல்லாம் என்னத்துக்கு போலீஸுக்கு சொல்ல மாட்டாங்க. நான் சொன்னேன், என்ன சொல்ல மாட்டாங்க, ஃபோன் பண்ண மட்டும் நம்ம ஆஃபீஸுக்கு வராங்க, நம்ம கேட்டால் சொல்லுவாங்கன்ட்டு சரின்னு அவர் கூப்பிட்டே போனேன். போயிட்டு அவர்கிட்ட போனேன், என்ன சார் பணம் தான் வந்துச்சா அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, சும்மா இந்த தம்பி ஏதோ கேட்குறான் பாருங்க அப்படின்னாரு. நான் கொஞ்சம் துணிச்சலாக கேட்டேன், சார் அது எப்படி? அதெல்லாம் வேணாம்ப்பா நீ போங்க, அதெல்லாம் அதான் போ வந்துச்சுல பணம், அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு. பரவாயில்ல சொல்லுங்கள் என்னன்னு. அப்புறம் அவர் சொன்னார், சரி இப்போ ரொம்ப எல்லாம் நாங்களாம் ஃப்ரெண்டே தான் இருப்போம். அதுக்காக சொன்னார், நான் பஸ் ரூட் கேட்டேன், அதுக்கு தான் என்ன டைமிங் கேட்டேன், ஞாபகம் இருக்கான்னு. ஆமாம் சார், அவர் ஏறினது பத்து, இறங்குனது பத்தே கால் சொன்னீங்க. அதான் அது வந்து பிக் பாக்கெட் வந்து அந்த நேரத்தில் எவன் டியூட்டின்னு எனக்கு தெரியும். அப்போ தான் எங்களுக்கு ஷாக் ஆச்சு. பிக் பாக்கெட் அவன் டியூட்டி போட்டு அடிக்கிறாங்க. ஒம்போதுலேருந்து பத்து, பத்துலேருந்து பதினொன்று, நீ எக்மோர் ஏரியா, நான் ட்ரிப்ளிகேன் ஏரியா, நீ மவுண்ட் ரோடு ஏரியா அப்படின்னு அவங்களே பிரிச்சுப்பாங்களாம். அவர் இந்த டீட்டெயில் கொடுத்தாரு எங்களுக்கு. அதனால தான் அதை வச்சு தான் நான் பிடிச்சிட்டேன். அவன் எங்கன்னா அந்த எக்மோர் ஓரத்துலேயே, அந்த ஸ்டேஷன் ஓரத்துலேயே அந்த வீடுங்க லைனாக இருக்கும். இப்போ கூட இப்போ கிடையாது, எல்லாம் எடுத்துட்டான். அது முன்னே இருக்கும். எக்மோர் ஸ்டேஷன் ஒட்டினா மாதிரியே லைனாக வீடு இருக்கும். அங்கே போய் அவர் கேட்டுருக்காரு, டேய் பாவம்டா போஸ்ட் ஆஃபீஸுக்காரன் அந்த ஆள் ஹார்ட் அட்டாக் வந்துடும் போகுது கொடுங்கடான்னு. நேராக அத்தையும் வீட்டிலே போய் கேட்டிருக்காரு. அவனும் கொடுத்துட்டான். சரின்னு கொடுத்துட்டு அவனும் எதுவும் கேட்கல, சரி விடுங்க அப்படின்னு விட்டாச்சு. இது வந்து அதுதான் சில கண்டக்டருக்குலாம் நம்ம பஸ்ஸில் போகும்போது பார்த்துருக்கீங்களா? நான் அப்போல்லாம் திட்டுவேன். நான் கண்டக்டர் காலியாக இருக்கும், நம்ம பாட்டு நிற்போம். ஏம்பா சார் கொஞ்சம் உள்ளே போங்க, முன்னே போங்க, ஒயிட் ஷர்ட்டு முன்னே போ சார், செக்குடு முன்னே போங்க, சீட்டில் உக்காருங்கன்னு. நம்ம வந்து என்னடா உக்கார உக்கார நம்ம ஃப்ரீயாக உக்காந்தா காற்று வாங்கி போகலான்னு நிற்கிறவன்னு பார்த்தா அவன் வந்து நம்மளை வந்து உஷார் பண்ணுறாங்க. ஏன்னா பின்னாடி ஒருத்தன் வரான், உன் பாக்கெட் காலி பண்ண போகிறான்னு அவன் உஷார் பண்ணுறான். அதுதான் உண்மை. அதை வந்து அப்படி தான் அவங்க சிம்பிளாக சொல்லுவாங்க, நம்ம அதை எடுத்துக்கணும். அதனால் எனக்கு அது எனக்கு அப்போயே ரொம்ப அது மேலே ரொம்ப போலீஸ் மேலே ஒரு இதாகிடுச்சு. அவர் சொன்னனால நான் ரொம்ப இதாகிட்டேன். அதே மாதிரி என் ஃப்ரெண்டும் ஒரு கண்டக்டர் இருந்தான், அவன்கிட்ட கேட்டேன். கேட்டேன் சில நேரத்தில் நாங்களே அப்படி தான் பண்ணுவோம், ஏன்னா அவன் ஏறிட்டான்னு தெரியும், அவன் எதுக்கு எப்படி ஏன்பா அவன் பின்னாடி பிக் பாக்கெட்டுக்கிறான்னு சொல்ல முடியுமா? அதனால் இப்படி தான் நாங்கள் சிம்பிளாக ஒரு ஐடியா கொடுப்போம். ஏன்பா முன்னே போ, உட்கார், சீட்டில் உட்கார், ஃப்ரண்ட்டில் போங்க, ஃப்ரண்ட்டில் போங்கன்னு சொன்னான்னா உன் பின்னாடி ஒரு டேஞ்சர் பார்ட்டி வருதுன்னு அர்த்தம். அதை நாங்கள் காசுனா கொடுப்போம், புரிஞ்சவன் போவான், புரியாதவன் விட்டு போவான், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா. அதாங்க விஷயம். ஆனால் இந்த மர்டர் கேஸ் ரொம்ப அருமையாக பிடிச்சாங்க அப்படின்னு. இன்னொரு கேஸும் கூட இருக்குது பாருங்கள், இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸ். அது நமக்கு வேணாம், ஏன்னா அது அரசியல். இன்னும் அது கேஸ் கம்ப்ளீட் ஆகும், இன்னும் எத்தனை பேர் பிடிப்பாங்கன்னு தெரில. ஆனால் அது அப்புறம் பேசலாம். அதான் வேறு வேறு ஒன்றும் இல்லை. இது போலீஸுக்கு பெரிய சல்யூட், குட் குட் ஜாப்ங்க உண்மையிலேயே. சில இதில் கலக்குறாங்க, அதான் அதுதான் அந்த போலீஸ் படிப்புன்றது அது ஒரு இது போடுது. எல்லாம் பரவலாக என்கொயரி பண்ணுவாங்க, அதான் விஷயம். ஓகே, பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.